புதுவை அரசே ஆளுநரே,
புதுவை அரசே ஆளுநரே,
என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு
என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
CBSE பாடத்திட்டத்தில்
CBSE பாடத்திட்டத்தில்
பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு
பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு
மாதிரி பொது தேர்வில்
மாதிரி பொதுத் தேர்வில்
தொண்ணூத்தைந்து விழுக்காடு
தொண்ணூத்தைந்து விழுக்காடு
மாணவர்கள் படும் தோல்வி.
மாணவர்கள் படுதோல்வி.
வரலாறு காணாத வகையில்
வரலாறு காணாத வகையில்
மாணவர்கள் படும் தோல்வி.
மாணவர்கள் படுதோல்வி.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
CBSE பாடத்திட்டத்தை
CBSE பாடத்திட்டத்தை
முற்றிலுமாக கைவிடு.
முற்றிலுமாக கைவிடு.
ஒன்றிய பிஜேபி அரசு தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரி மண்ணில் அரசியல் ரீதியாக அதிகாரத்தை பிடிப்பதற்காக இங்கே இந்தி மற்றும் சமஸ்கிருத திணிப்பை புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. புதுச்சேரியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரசும் பிஜேபி கூட்டணி அரசும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சியுடைய கடுமையான எதிர்ப்பையும் மீறி மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு புதிய கல்விக் கொள்கையை CBSE பாடத்திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. எனவே CBSE பாடத்திட்டத்தின் மூலமாக கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை இன்றைக்கு படு பாதாளத்தில் தள்ளப்பட்டு இருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் CBSE பாடத்திட்டத்தின் மூலமாக கல்வி கற்பதற்கான எந்தவித அடிப்படை பயிற்சியும் இல்லாத ஆசிரியர்கள் புதுச்சேரியில் இருக்கிறார். எனவே தமிழ்நாடு பாடத்திட்டத்தின் மூலமாக நடத்தப்படுகிற பாடங்களுக்குத்தான் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசுடைய கல்வி திட்டமாக இருக்கக்கூடிய CBSE கல்வி திட்டம் இந்த ஆசிரியர்களுக்கு ஒரு புரிதல் இல்லாத கல்வி திட்டமாக இருக்கிறது. எனவே அதன் மூலமாக அந்த CBSE பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு போதிக்கிற போது மாணவர்கள் எளிதே புரிந்து கொள்கிற அளவுக்கு அந்த பாடத்திட்டத்தை போதிக்கிற திறன் அவர்களுக்கு இல்லை, அதற்கான பயிற்சியும் இல்லை. எனவே அந்த அளவுக்கான அந்த பாடத்திட்டத்திலே கல்வி வலிமை இல்லை. அதனால்தான் இந்த புதுச்சேரி அரசு பத்து மற்றும் பன்னிரண்டு பனிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வை நடத்துவதற்கு முன்பாக மாதிரி பொதுத் தேர்வை நடத்தியிருக்கிறார்கள். அந்த மாதிரி பொதுத் தேர்வில் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு மாணவர்கள் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். நூறு மாணவர்கள் எழுதுகிறார்கள் என்றால் அதில் தொண்ணூத்தி ஐந்து மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இது எவ்வளவு மோசமான பின்னில பின் பின் பின்னடைவை இந்த புதுச்சேரிக்கு கல்வித்துறை வழங்கியிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எனவே மாணவர்கள் தான் இந்த நாட்டை எதிர்காலத்தில் ஆளப்போகிறவர்கள், கட்டி அமைக்கப் போகிறவர்கள். ஆட்சி நிர்வாகம் இருந்தாலும் அதிகார நிர்வாகம் இருந்தாலும் தனியார் துறைகளாக இருந்தாலும் இன்றைக்கு கல்வி கற்கிற மாணவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு வழங்கப்படுகிற கல்வி தரமான கல்வியாக இருக்க வேண்டும். அதிலே இந்த மண்ணுக்கான பண்பாடும் கலாச்சாரங்களும் இந்த மண்ணுக்கான வரலாறும் நிரம்பி இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அடிப்படை கோரிக்கை. இது ஒவ்வொரு இன மக்களுடைய கோரிக்கையும் அதுதான். ஆனால் அதையெல்லாம் கடந்து ஒன்றிய அரசு, அந்த பாசிச பாஜக அரசு இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய சனாதன கல்வி திட்டத்தை நம் மீது திட்டமிட்டு புகுத்துகிறார்கள். அதுபோல்தான் இன்றைக்கு தமிழகத்திலே புதிய கல்விக் கொள்கையை நடைமுறை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று அறிவித்ததற்காக இன்றைக்கு கல்விக்கு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை விடுவிக்காமல் இந்த அரசு பழிவாங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒரு அறிவிக்கை வெளியிடுகிறார். அவர் பேசுகிற போது அந்த செய்தியை சொல்கிறார். தமிழகத்திலே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாங்கள் அந்த நிதியை விடுவிப்போம் என்று அறிவிக்கிறார். மும்மொழி கொள்கை என்பது இந்திய திணிப்பதாகும். அதற்கு மேலாக இருக்கக்கூடிய கல்வி திட்டத்திலே மிக மோசமாக இருக்கக்கூடியது இந்த புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக நடைமுறைப்படுத்துகிற இந்த மும்மொழி திட்டமாகும். மும்மொழி திட்டம் என்பது இந்தியை கட்டாயமாக்குவது, இந்தியை கட்டாயமா கட்டாயமாக நம் மீது திணிப்பதற்குத்தான் அந்த கல்விக் கொள்கையை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறார், நடைமுறைப்படுத்த துடிக்கிறார்கள். எனவே தமிழகத்திலே அதை தடுத்து நிறுத்துகிறார்கள், அதை பழிவாங்குகிறார்கள். புதுச்சேரியில் அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் தமிழ்நாடு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பெருமளவிலே பாதிக்கப்படுகிறார்கள் என்பதனால்தான் இன்றைக்கு தமிழ் அமைப்புகளோடு தமிழ் உரிமை இயக்கம் இன்றைக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் அழைத்து இந்த கண்டனத்தை இந்த அரசுக்கு பதிவு செய்கிறோம். கண்டனம் என்பதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தையும் முற்றிலுமாக கைவிட வேண்டும். அதை தவிர்த்து புதுச்சேரி மாநிலத்திற்கென்று ஒரு கல்வி வாரியத்தை உருவாக்க வேண்டும். புதுச்சேரி மாநிலத்துடைய பண்பாடு கலாச்சார வரலாற்றுகளை உள்ளடக்கிய ஒரு பாடத்திட்டத்தை மாநில அரசு உருவாக்கி இந்த மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். அதுதான் இந்த மண்ணின் மைந்தர்களை தலைநிமிரச் செய்யும், இந்த மண்ணின் மைந்தர்களை அறிவாளிகளாக உயர்த்தி பிடிக்கும் என்பதனால் தாய்மொழியில் கல்வியை வழங்கு என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். எனவே அரசு உடனடியாக பரிசீலனை செய்து அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.